தமிழர் வீரம், தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு, தமிழர் வணிகம் போற்றும் உலகத் தமிழர்களின் செய்திகளை உடனுக்குடன் வழங்கும் சுதேசி இணையதள தொலைக்காட்சி.
அன்புடையீர் வணக்கம். நான் அண்ணாச்சி பேசுகிறேன். கடந்த 5 ஆண்டுகளாக நாம் கொடுத்து வந்த குரல் நேற்று அது பிரதிபலிச்சது. ஒரு இன அழிப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆட்சியாளர்களும் அரசியல்வாதிகளும் அதற்கு துணை போகிறார்கள் அப்படின்னு நம்ம ஒரு 5 வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கோம். பாருங்க, அந்த விஸ்வரூபம் எப்படி எடுத்திருக்கு பார்த்தீங்களா? தர்பீஸ் பழ வடிவில் வந்திருக்கு. தர்பீஸ் பழ வடிவில் தான் நம்ம குரல் வந்து இப்போ உலகத்துக்கு எட்டியிருக்கு. இவனு கத்திட்டு கிடக்கானுங்க. சும்மா எதுக்கு சுதேசி சுதேசின்னு சொல்கிறோம்? வாழ முடியாது. எதற்கெடுத்தாலும் பிறரை முன்னால் கைகட்டி நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வருகிறார்கள் என்பதைத்தான் நாம் சொல்லி வருகிறோம் உரத்த குரல்ல. வாழ முடியாதுங்க. ஒரு தர்பீஸ் பழம் ஒரு விவசாயியை நாசமாக்கிட்டாங்கல்ல, ஆயிரக்கணக்கான விவசாயி நாசமாகறாங்கல்ல. ஒரு குரல் தானே, ஒரு அதிகார குரல்னால அந்த இனம் அழியுதா? அதை எப்படி சரி பண்ண முடியும்? அதே மாதிரி தான் ஒவ்வொன்றும் இந்த இனத்தை அழிக்கிறதுக்காக ஒவ்வொன்றும் அவங்க மேலே திணிக்கப்படுது பிரச்சாரம். சுதேசி குளிர்பானம் குடிக்காத, இந்த பன்னாட்டு நிறுவனத்தினுடைய பணத்துக்கும் அவர்களுடைய பகட்டுக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் அடிமையாகி வருவது. மீண்டும் இந்தியாவை நீங்கள் பிறருக்கு அடிமையாக்க துடிக்கிறீர்கள் உங்கள் சுயநலத்திற்காக. ஒரு பாட்டில் கூல்ட்ரிங்க்ஸு அந்நிய குளிர்பானம் வித்தா உனக்கு இவ்வளோ கமிஷன், உனக்கு இவ்வளோ கமிஷன். ஆனால் உள்நாட்டு சுதேசி வித்தா யாருக்கு கமிஷன் நம்ம கொடுப்போம்? நம்ம குடும்பம் பிழைக்கும், நம்ம ஒரு ஆரோக்கியமான பொருளை கொடுப்போம். இதுதான். இன்னைக்கு ஒரு தர்பீஸ் பழத்துக்கு நீ இவ்வளோ வியாக்கியானம் பேசுறீங்களா? ஒவ்வொரு பொருளையும் பாருங்க. நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு பொருளையும் நீ செக் பண்ணு. நீ தயார் பண்ணி கொடுக்கறது, உணவு விடுதியில் தயார் பண்ணி கொடுக்கறது, கம்பெனிகளில் தயார் பண்ணி தர்றது. ஏன் நாம பார்க்கலையா?
அந்த குடோனில் கெட்டுப்போன உணவுப் பொருள்களை விநியோகம் பண்ணார்கள் நீ. ஏன் இதே தர்பீஸ் பழத்தை நீ டிமார்ட் கடையில் போய் செக் பண்ண வேண்டியது தானே? ரிலையன்ஸில் போய் செக் பண்ண வேண்டியது தானே? ஏன் சின்ன சின்ன கடைகள் அதே தர்பீஸ் பழம் தானே, அங்கே போய் தயார் பண்ணு, அங்கே போய் செக் பண்ணு, அங்கே போய் வீடியோ எடு. அப்பாவியை போட்டு நாசமாக்குறீங்களே, நாசமாக்குறீங்க. ஒவ்வொன்றுக்கும் தடை. நம்ம உபயோகித்த பொருள் அவ்வளவுக்கும் தடை, அவ்வளவுக்கும் விமர்சனம். வேர்க்கடலைக்கு விமர்சனம், சோளத்துக்கு விமர்சனம், நம்ம சாப்பிட்ட அவ்வளவுக்கும் விமர்சனம். சுகர் இருக்கு, சுகரு சுகரு, மாம்பழம் போச்சு, பலாப்பழம் போச்சு, வாழைப்பழம் போச்சு, முக்கனிகளும் போச்சு. இப்போ சொல்கிறான் வேர்க்கடலை சாப்பிடு, தேங்காய் சாப்பிடு, கனியை சாப்பிடுங்க. ஒரு சுகர் என்ற அந்நிய நாட்டின் மருந்து மாஃபியாவுக்காக நம்ம இயற்கை வளங்களை எல்லாம் விஷமாக விமர்சிக்கப்பட்டது. சாப்பிடவே விட மாட்டேன்ட்டான நம்ம பொருளை. பொருளை சாப்பிடவே விட மாட்டேன்ட்டானுல. பனை தொழில் பனை தொழிலுங்க. பனையை ஒழுங்கா பயணியறி விடு, தண்ணியை கலக்காம. கல் எதுக்கு? கல் கல் எதுக்கு? கலப்படம் பண்ணாதான் கல். இயற்கையாக வர்றது கல். அதை கலப்ப சுண்ணாம்பு கலந்தா பெதனி, அதை ஒழுங்காக காய்ச்சா கருப்பட்டி. இன்றைக்கும் ஒரிஜினல் கருப்பட்டி வேணும்னா 1000 ரூபா கொடுத்தாலும் கிடைக்காது. ஆனால் பாருங்க, சரி நாங்கள் இறக்குறோம், நாங்கள் இறக்குற பொருள் இயற்கை தர்ற பொருளை அப்படியே மக்களுக்கு கொடுக்குறோம். நீ இந்த எரிசாராயம் 10 ரூபா 35 பைசா எரிசாராயத்தை 180 ரூபா ப்ளஸ் மாமூல் 40 ரூபா அப்படி விற்கிறாங்களாம். கல் அப்படி விற்க முடியுமா? அவன் பனைமரத்துலேருந்து இறக்குவான், கொடுப்பான். அப்படி மாஃபியா பிடியில் போய் மாட்டிக்கிட்டோம்ல எல்லா இடத்துலையும். அப்போ அன்னைக்கே நம்ம எல்லாருமே குரல் கொடுக்கணும். நம்ம பொருளை வந்து ஏன் இப்படி சொல்கிறான், இப்படி நம்ம முன்னோர்கள்லாம் அதுதானே பண்ணாங்க. எங்கள் வேர்க்கடலை போடுறோம் விளங்காட்டில், வயக்காட்டில். அதில் வேர்க்கடலை அந்த எலி தின்னு தப்பி, காக்கா தின்னு தப்பி தப்பி தான் நம்ம கைக்கு வரும். அந்த விளங்காட்டு எலியில் வெள்ளை எலி கிடக்கும் பாருங்க, நூற்றுக்கணக்கான குட்டி போடும். அவ்வளவு உற்பத்தி சக்தி, விந்தணு சக்தி அந்த வேர்க்கடலையில் இருக்குது. ஏற்றுக்கிட்டானா நம்மாள்? மறக்கடிச்சிட்டான்ல, வேர்க்கடலை திங்காத, எள்ளு திங்காத. அப்போ நான் இப்போ கொஞ்ச நாளாக இப்போ தர்பீஸ், இப்போ எல்லா காய்கறியுமே உங்களுக்கு வீரியமாக தாங்க கிடைக்குது. நம்ம விதையை எடுத்து விளைச்சி விளைய வச்சுலாம் கிடைக்கல. காலத்துக்கு தகுந்தபடி விவசாய பொருளும் மாறிட்டு. அப்படி மாறினாலும் விவசாயி கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கான். ஒரு நாள் அப்படியே ஒரு விலங்காடு வயக்காட்டில் பாருங்க, அவன் என்ன அவஸ்தைப்படுறான் அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த கருத்துக்களெல்லாம் சொல்லுங்க.
ஆகவே சுதேசிகளே, 1000 கவர்ச்சிகள் வரலாம், உங்கள் மீது படையெடுக்கலாம். அத்தனையும் புறந்தள்ளக்கூடிய அளவிற்கு நாம் ஆணித்தரமாக இருக்க வேண்டும். அதான் சொன்னேன், ஆரம்பத்தில் சொன்னதை இப்போ மீண்டும் நிறைவு செய்கிறேன். உங்கள் இனத்தை, நம்ம இனத்தை அழிக்கிறதுக்கு ஒரு வர்க்க போர் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் பலியாயிராதீங்க.